உரிச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நம்ம ரகத்தில் வந்து தனி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைலைட்டு. இதில் சுணப்புத்தன்மை அதிகம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நுனி வரைக்கும் மணி பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்ன சக்கை தான் உங்களுக்கு உள்ளே இருக்கிறது. எந்த அளவுக்கு அவுட்டன் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஈல்டு வரும்னு சொல்லுவோம். சக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது. சுற்று பார்த்தீங்கன்னா 2 4 6 8 10 12 14 16 சுற்று இருக்குது. ஒரே நிமிஷம் இருங்க. 2 4 6 8 10 12 14 16 சுற்றுக்கிட்ட இருக்குது. பாருங்க, நல்லா பட்டையான சோளம். உள் சக்கை ரொம்ப சின்னது. இன்னும் காய்ச்சல் வரல. காய்ச்சல் வர ஸ்டேஜ் இன்னும் ஒரு 10 to 20 நாள் ஆகும் எப்படி பார்த்தாலும். இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா அண்ணன் சாயாமல் இருக்கு. மற்ற ஏரியாவில் போட்டது பக்கத்துலாம் போட்டது சாஞ்சிடுச்சு பண்ணார். நம்மளுக்கு சாயில ஒன்று கூட சாயாமல் அருமையாக இருக்குது பண்ணார். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த வந்து உள்சக்கை ரொம்ப சின்னது, அவுட்டன் அதிகமாக, ஈல்டு அதிகமாக, அறவைத்திறன் அதிகமாக உள்ள ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட்ஸ் பிரைவேட் லிமிடெட்டில் வரக்கூடிய ஜியா 555, ஜியா RX 100, ஜியா 100, ஜியா 500, ஜியா 3007 இந்த ரகத்தை வாங்கி விவசாயிகள் பெரிய அளவில் பயன்பெற வகையில் விதையை உற்பத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட்ஸ் பிரைவேட் லிமிடெட்.